அரசியல் கட்சி வேட்பாளர்கள் தங்களுக்கு ஆதரவு கேட்டு நூதன முறையில் வாக்கு சேகரித்து வருவது சுவாரஸ்யமாக உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் ஆரணி அதிமுக வேட்பாளர் கஜேந்திரன் நெசவு தொழிலாளியின் வீட்டிற்கு சென்று பட்டு சேலை நெசவு செய்து வாக்கு சேகரித்தார். அதிமுகவின் 10 ஆண்டுகால திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார்.
ஏம்மா நான் 7 வருஷமா வாங்கிட்டு இருந்தேன், இப்ப வர மாட்டேங்குது. 5 வருஷமா நான் வாங்கிட்டு இருந்தேன், இப்ப கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, கொடநகர் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளர்.
திருச்சி மாவட்டம் துறையூரில் பெரம்பலூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் சந்திரமோகனுக்கு ஆதரவாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு திரட்டினார். அப்போது தொண்டர்கள் சாரை சாரையாக எழுந்து சென்றதால் பொதுக்கூட்ட மேடையில் அமர்ந்திருந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்தனர்.
எல்லாம் கஞ்சா போதையில் இருக்கிறான். என்ன செய்தென்றே தெரியாம இன்றைக்கு தடுமாறி கொண்டிருக்கின்றார். கஞ்சை போதார் $105. இப்ப 2024ல 1 லிட்டர் பெட்ரோல் 102 ரூபாய்க்கு விற்கிது. எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் 4800 கோடி ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் போச்சு.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென்காசி வேட்பாளர் புதிய தமிழக தலைவர் கிருஷ்ணசாமியை ஆதரித்து வாக்கு சேகரிக்க பிரேமலதா விஜயகாந்த் வருவதற்கு 3 மணி நேரம் தாமதமானது. இதனால் மூதாட்டிகள் மூட்டு வலியால் 3 மணி நேரம் அவதிக்குள்ளாக்கினர். அதன் பிறகே வந்த பிரேமலதாவை பொதுமக்கள் வரவேற்றனர். விழுப்புரம் தொகுதியில் விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து திமுகவினர் பிரச்சாரம் செய்தனர். மரக்காணத்தில் உள்ள உப்பள தொழிலாளர்களிடம் வாக்கு சேகரித்தவர்கள் திமுக அரசின் சாதனைகளை கூறி துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.